தோற்றுவிட்டான்.
போட்டானுவோ.
சரி, இரண்டாவது ஆ நாளை குறித்து.
மறுபடி அது மட்டுமல்லாது ஆளை பொறுத்து ஒரு ஆட்டம், நாட்டை பொறுத்து ஒரு ஆட்டம், இந்த மூணு ஆட்டமும் போக யாருமே செய்யத்தகாத கண்டிராத கேட்டிராத வார்த்தை ஒன்று என்ன செய்தான்னா அவன் கட்டிய மனைவி அவனை வைத்து பகடான சூது பகடா
ஓஹோ, மூன்று ஆட்டமும் போக. ஓ, என்ன என்ன? ஆ அட ஏமாளி பசங்களா, ஏய்,
ஆளாள் பசங்களா
கட்டாமூர் பசங்களா
ஒரு சூதாட வேண்டும் என்றால் தன் மனைவி கழுத்தில் கூடிய அந்த மாங்கல்யத்தை அரித்து
என்றால்
மாங்கல்யத்தை வைத்து கூட
அதை வச்சு கூட சூதாடுவான்.
சூதாடுவான் சூதாடுவான்.
கட்டண பொண்டாட்டியை வச்சு அவனா சூதாடுவானடா?
அவனை ஆடுறான் இல்ல அப்பயே மாமன் சொல்லுது, தர்மா மனைவி வைத்து ஆடக்கூடாது, அதனால வேண்டு இருக்க முடியாது, இட்டுமாப்பா அப்படின்னு சொல்றாரு.
அப்புறம் ஆ பெருமா, ஓஹோ, ஆ
அவன் கேட்கல, அவன் மனைவி வச்சு ஆடணும். ஆனால் ஆடிய வகையிலே நான்கு ஆட்டத்திலும் தோற்றுட்டானுவான். தோற்றவாரி நமக்கு அடிமை ஆயிட்டானுவான்.
ஓஹோ, ஆ ஏய் ஏய் ஆ அப்புறம் சொல்லு.
அடிமையான பிறகு இருக்க முடியாது. அடிமையான பிறகு தாயார விளங்க முடியாது, தாண்டாரு அருமையா இருக்க முடியாது.
ஆமா, ஓ,
அந்த அம்மனை போய் இந்த பையனை வந்து கூட்டார் சொன்னான்.
அடி மேல தோட்டுட்டாங்கல்ல, சரி சொல்லு.
ஆமா, கோட்டார் சொன்னதுக்கு அந்த அம்மனை வந்து என்ன வச்சுரு தெரியுமா?
ஆ ஆ என்ன சொல்லுது? ஆ
ஒரு கொம்பில கொம்பு பட்டு
ஆ
எங்க போற?
ஏய் தம்பி துச்சாதனா, ஒரு தாண்டிலே நீ போய் இதோ போறேன்.
தம்பி துச்சாதனா ஒரு தாண்டிலே நீ போய் சரிவா போவோம்.
வாடா, அதுக்கப்புறம் சொல்றது கேட்டு போட வாடா.
கூப்பிடுறாரு அண்ணன் கூப்பிடுறாரு,
டேய்,
இன்னும் மேல இருக்குதா?
அது மேல இருந்து கேட்கலாம்.
தாலிகாண்டு பூரா போறானு இதுக்காண்டி ஓடுறாங்க.
சரி சொல்லு போ. ஆ சொல்லு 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 சொல்லு.
தம்பி துச்சாதனா, ஒரு தாண்டிலே நீ போய்
உக்காந்தா சரியா வர மாட்டேங்குது.
என்ன சொல்ற?
தம்பி துச்சாதனா, அந்த இளவரக்கை தீர்க்க வேண்டுமானால் நீ அங்கே சென்று அம்மனா உலக முடியாது.
ஓ ஆமா,
ஆமா,
அந்த தேவதானை அப்படியே தயவு தாத்சரியம் ஈவு இரக்கம் மாறாது வயிறு கொண்டு வந்து இந்த ராஜ சபையில் நிறுத்தணும். அப்பா
கொண்டு வந்து தாட்சண்யம், தயவு, ஈவு, இரக்கம், வெக்கம் பாராமல்
ஆ இரக்கம்
ஆடாமல்
இந்த வாழ்ச்செல்லாம் மறுவிய கொள்விக்க தூற்றியை கொண்டு வந்து சுருக்குடன்
ஆமா
ஏய் தம்பி துச்சாதனா ஆ
நீ சொல்ற மாதிரி நான் நம்மளை கொண்டு வரேன்.
வர வந்தாலும் ஏய் நாட்டுக்காரர்கள் நான் தான்.
கொண்டு வந்தாலும் இந்த நாட்டுக்கு அரசன் யார்?
இப்பொழுது நீங்க
ஆனால் நான் கொண்டு அந்த அம்மனை கொண்டு வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆ பாடு பாடுது. ஆமா, நம்ம மக்கள் வீணா வந்திருப்பாங்க.
ஏய், இவங்க அண்ணன் தான் அரசன், இவன் யார் அப்படின்னு இழிவாகும் பழிவாகும் என்னை பேசுவார்கள்.
ஆ ஆ என்று ம் அடிவாகும் பேசுவார் வாய் குண்டு
அதனால இந்த ஒரு இரவு மட்டும்
ஆமா
பட்டம்
எனக்கு பிரதம உங்க நாட்டை
ஐயா பட்டம் கொடுத்தோம்.
மணி நாலு. டைம் பார்த்து என்ன பண்ண போற?
அண்ணா மணி எட்டுண்ணா.
ஆ
மணி எட்டுண்ணா.
நாலு எட்டு.
அண்ணா
ஏ தம்பி துச்சாதனா, ஆ கிளம்பு.
சென்று வருகிறேன். ஆ ஏ பபூன்,
ஐயா
தம்பி
ஏற்கனவே நான் யார்?
ஏற்கனவே நீங்க ஏற்கனவே நீங்க வெறும் துச்சாசனர்,
ஆமா, இப்ப பைத்தியார துச்சாதனன்.
பத்தா போட்டேன், எங்க உட்காரத்துக்கு இடம் இல்லை பண்ணிட்டீங்க. அது கொஞ்சமா
ஏற்கனவே நான் யார்?
வெறும் துச்சாசனர்.
இப்பொழுது நான் யார்?
இப்பொழுது யார்?
என் பெயர், என் விளக்கம்.
ராஜ துச்சாதன வந்தேன்.
ஏய், ஏற்கனவே நான் துச்சாதனன். இப்பொழுது நான் யார்?
இப்பொழுது
ஒருத்தன் இங்கே தானே நிற்கிறான். அவன் என்ன ஒருத்தன் அவன் கேள்வி கேட்குறான், இங்கே நின்னா சரி இவன் கேள்வி கேட்குறான்.
அது மட்டுமா? நான் ஏன் வந்தேன்?
ஏன் வந்தீங்க?
எதற்கு? அத அண்ணன் தலைநாக்கு தருவது. ஏய், அண்ணன் தனகத்து அறுவை துணை கூந்தலை பிடித்து
யாரோ நான் முன்னாடி வந்து உட்காந்து பாரு. கீழே உட்காந்தா என்ன தெரியும்? மயிறு தெரியும். கீழே உட்காந்தா எதுவுமே தெரியாது.
அந்த அம்மன் கூந்தலை அது மட்டுமா? ஆனா காங்கை தண்ணீர் பிறந்த கன்னி ஏய், தாதி தண்ணில் பிறந்த கன்னி திரௌபதி கோடி மயிர் பிடித்து நானே இழுத்துவாரே.
பிறந்த திரௌபதி ஆ இழுத்து வேண்டும்.
அது மட்டுமா, ஒரு ஏகம் என்றால் எப்படி வளர்த்துவார்கள்?
ஆ ஏகம் என்றால் எப்படி வளர்த்துவார்கள்? இந்த அந்த ஒரு நாலு பக்கமா கட்டி அதுல சந்தன கட்டை, ஆ சந்தன கட்டை
ஏய், என்னது
ஆ
படுத்து இந்தா பார்த்துக்கோ,
அந்த கல்லு வச்சு?
ஆமா, ஏகம் வச்சு
இந்தா பார்த்துக்கோ.
ஆமா,
அதுல கல்லு வச்சு அதுல என்ன என்ன போடுவாங்க ஐயா?
அந்த யாகத்துக்கு இன்னொரு பேர் என்ன?
ஏண்டா
என்ன ஓம குண்டம்.
அந்த ஓம கொடுத்து வந்த உத்தரவு. ஏய், அப்பேற்பட்ட அந்த ஓம கொடுத்துல சந்தன கட்டை, கும்மு கட்டை, கதலி கட்டை சொல்லக்கூடிய பல
ஓ அப்பேற்பட்ட ஓம குண்டத்துல சந்தன கட்டை, குங்கும கட்டை, ஆமா
இவனுங்க ஏன் அதில் பத்துக்கிறானுங்க?
பல திரவிய பொருள் எல்லாம் போட்டு வந்து
ஆ
ஏ
ஏண்டா அந்த அட்டைங்களை புதைத்து போட்டு படுங்களேன்டா.
அந்த ஓமத்துல பிறந்து அதை யாரை படுத்தது?
யாரு?
அவன் ஐவருக்கு தேவையான ஐவர் ஏய்,
பன்னெண்டு
ஓ ஆமா, தேவியான அறுபது திரௌபதி.
ஐவருக்கும் தேவையான அறுவை திரௌபதியை கோடி மயிர் பிடித்து நானே இழுத்து வாரேன்.
ஆமா ஆ அறுபது திரௌபதி. அப்புறங்க ஆ ஆ
ஏய், அது மட்டுமா, ஆட பிரியாம நீ இங்க பார்த்தாரோ முண்டம் ஒரு பேட் ஒண்ணு வச்சுக்கிறாங்க கையில, இப்படி பேசாடுறான், இப்படி பேசாடுறான்.
எப்படி?
ஏன்டா?
ஏய், அப்பேற்பட்ட அனைவருக்கும் தேவையான அறுவை திரௌபதி என் தமையன் இந்த மந்திரம் விடுத்து கூப்பிடும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க?
ஆ எப்படிங்க? எப்படி சொல்றாங்க? ஆ ஆமா திரௌபதி. ஆ ஆமா ஆ என்ன சொல்றாங்க?
என்ன சொன்னாங்க?
ஆ இளவரசி, இளவரசி.
ஆ, அடங்கப்பாடு அது சொல்ல ஆச்சுனா, அடங்கப்பாடு அது சொல்ல ஆச்சுனா.
ஆ
பத்துனா
ஏய், ஒரு
ஓ
தொப்புக்கிட்ட சும்மா இருக்க
மனிதனுக்கு
ஒரு மனிதனுக்கு
மாட்டோம், தண்ணி ஊற்றுவான்.
நீ அடிமையாகிட்ட, நீ அடிமையான பிறகு
அடிமை
மெத்த படு அது உள்ள கூட போகக்கூடாதா?
நீ பேசலாமா? அப்படி
படுக்க
அடிமையாக போனது பேசலாமாடா?
அடிமையாக போது ஆ பேசவே கூடாது.
உள்ள போய் படுங்களாண்டா. மெத்த மேல
இந்த புளிய பூனை வந்து வெல்லுமோ?
ஏய், ஒரு பொட்டை பூனை.
ஆமா,
எப்படி
என்ன கதை?
ஒரு பொட்டை பூனை.
ஒரு பொட்டை பூனை ஒரு புளியை பூனை வந்து
ஆமா ஆமா,
என்னடா பண்ணி கிடக்குற?
வெல்லுமா?
அதே அந்த அட்டை எடுத்து போட்டுக்க. அந்த அந்த அட்டை அந்த
வெல்லுமே வெல்லுமே.
எங்க வெல்லுமா?
ஆ முந்தைய முதலாகவே ஓடடா ஓடடா ஓடடா.
அட்டை அந்த அந்த அட்டை அதே அந்த ஒன்னெல்லாம் ஏற்றி போடு, ஏற்றி போடு. அது வேணாம்டா.
வீடியோ தானே எடுக்கிறான்.
ஏய், முந்தைய முதலாகவே ஆ சிறுவந்தாட்டுல விழுந்தது.
திருவதாட்டுல வந்தது.
ஆமா, சிறுவந்தாட்டுல. அப்புறம் ரெண்டாவது எங்க?
வாய மூடு.
ரெண்டாவது எங்க?
போகப்பாடியில.
தோகப்பாடி, புகையூர்,
மூணாவது முகையூர்ல. இப்ப நாலாவது இந்த உருவையாத்துல.
உருவையாத்துல
அந்த அதுவும் அந்த பொட்டை பூனை
பொட்டை பூனை
ஆயா கம்னூர், நீ கதை விடுது, கம்னு இருக்கணும்.
ஆ நூறு புளிய
நூறு புளிய
சைலன்ஸ் சைலன்ஸ்
அப்படியே வந்து ஒரே குத்து குத்தா குத்து குத்தா கொம்பால மூட்டி மூட்டி அப்படியே நூறு புலி சாவடிச்சிருச்சு.
பா, அப்படி உக்காந்து எடுப்பா.
நூறு புளிய சாவடிச்சிச்சு.
அப்படி கிட்ட உக்காந்து எடுப்பா கோப்பா.
ஒரு பொட்டை பூனை,
ஆமா, அந்த பெண் பூனை.
ஒரு பொட்டை பூனை
சொல்கிறாங்கன்னு மயிறு.
ஒரு பொட்டை பூனை.
ஆமா,
அது மறைக்குதுன்னு சொல்றாங்க.
உக்காந்தா எதுவுமே கேட்க எதுவுமே தெரியல,
ரெண்டு ரெண்டு
ஆள செத்தா மாடு
எதுவும் தெரியல, எதுவுமே தெரியல. உக்காந்து எடுத்தா இன்னும் அஞ்சு நிமிஷம் எடுக்கணும்.
வேண்டாம். ஏ பாபு, ஒரு செத்து போன மாடு
அவர் பக்கத்துல பாய்க்குது பாரு.
இன்னும் அஞ்சு நிமிஷம் எடுக்கணும்டா.
நூறு கட்டு பிள்ளை
உக்காடுறான்றல
ஆமா
இதான் அந்த பாய்க்க போய்
சாப்பிடுமா?
ஆ சின்ன இருக்குத.
உட்கார சொல்லுப்பா.
எப்படி?
ஆ அடே அந்த செத்து போன அதுவும் என்ன மாடுங்க?
என்ன மாடு?
அதுவும் பெண் மாடு, பசு
உக்காரு,
அப்படி போனானா
மாடு.
சொன்னா கேட்க மாட்டான்.
ஆ நூறு கட்டு பிள்ளையும்
ஓஹோ,
உக்காடுறா.
அப்படி லபாக்கு லபாக்கு லபாக்குன்னு சாப்பிட்டு
கூத்துக்காரங்க எடுக்க சொன்னாங்கண்ணா.
அதுதான் அப்படி போய் உக்காந்துடுறேன்டா.
ஆ
இப்ப சாப்பிடலான்னு இந்த ஊர்ல பாக்குது.
இல்லை அப்படி போய் ரோட்ல போயிடு,
பாதி மட்டும்தான் தெரியுது.
ஆ ஆமாங்க.
ஆ ஏய்,
உக்காந்துடுறா.
எப்படி
இவன் சொல்றது எப்படி இருக்கு?
எல்லாம் கேட்குறாங்க
ஏய்,
ஓ
மயிறு.
ஒரு செத்து போன ஒரு பொட்டை மாடு.
ஒரு செத்து போன பொட்டை மாடு.
இல்லை உக்காடுறா,
ஆ
செல்லு இதில் அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட போய் கேளு.
உக்காடுறா.
வாடா.
அவனே ஒரு அருள்.
உட்காரு, இல்லைன்னா போனை எடுத்து போய் கொடுத்துட்டு போ. உட்காரு.
ஏய், இவன் சொல்வதை பார்த்தால் எப்படி இருக்குது?
என்ன சொல்ற வேலை விட்டு எல்லா வேலையும் செய்யறா. எப்படி?
அந்த செத்து போன ஒரு பொட்டை மாடு இந்த கொம்புல ஐம்பது கட்டும், இந்த கொம்புல ஐம்பது கட்டும்.
ஆ ஆமா, ஐம்பது கட்டும், ஐம்பது கட்டும் அப்படின்னு முழுங்குது. இப்ப இந்த ஊர்ல முழுங்க போகுது.
சரி, இந்த ஊர்ல என்னன்னு?
ஆ ஆ
அப்படியே ஒரு கட்டா கொட்டை கொம்பால கொத்துறது,
ஓஹோ,
ஆ
நாலு கடாது
ஆ
ஆமா, அப்படி லபாக்கு
வாழ அப்படி தரகத்தை வந்து விழுவோம்.
ஏய், ஆட பிரிந்துக்காம நீ இங்க பார்த்தாயா?
லபாக்குன்னு முழுங்கும். நான் உன்னை